Vavuniya Panrikeithakulam பகுதியில் தனிநபரால் அரச காணி வழங்கப்படுவதற்கு மக்கள் எதிர்ப்பு. மாவட்ட செயலகத்தில் திரண்ட மக்கள். பாடசாலை மாணவர்களின் கற்றல் நடவடிக்கை தொடர்பில் கல்வி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் வழங்கும் செயல்முறை ஒப்பந்தம் கைச்சாத்து. வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் நூற்று அறுபத்து நான்கு இலங்கையர்களுக்கு சிவப்பு பிடிபிராந்து உத்தரவு. பேக்கரி உரிமையாளர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் மருந்தகத்தில் இடம்பெற்ற மரண சடங்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணை. அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கான கணக்கெடுப்பு தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. எங்களிடம் ஒற்றுமை இல்லையென கூறுவோருக்கு பலமான செய்தியை கூறியுள்ளோம். சுரேஷ் பிரேமச்சந்திரன். நடுக்கடலில் இந்திய படகு மீது மோதிய இலங்கை கடற்படை கப்பல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய ஒன்பது மீனவர்கள் கைது. தனித்துவமான மக்கள் கூட்டம் தனித்து இயங்கலாம், சர்வதேச சட்டமே கூறுகிறது. சி பி விக்னேஸ்வரன் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். வவுனியா பன்றிக்கெய்தகுளம் பகுதியில் தனிநபர் ஒருவரால் அரச காணியை பதினாறு குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதற்கு அப்பகுதி சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட அரசு அதிபரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
வவுனியா பன்றிக்கெய்தகுளம் பகுதியில் தனிநபர் ஒருவரால் அரச காணியை பதினாறு குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதற்கு அப்பகுதி சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட அரசு அதிபரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். நேற்று வவுனியா மாவட்ட செயலாளர் பி ஏ சரத்சந்திர, வவுனியா பிரதேச செயலாளர் நா கமலதாசன் ஆகியோருடன் வவுனியா பன்றிக்கெய்தகுளம் மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது வவுனியா பன்றிக்கெய்தகுளம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கூட பலர் காணியின்றி இருக்கும் போது வெளி மாவட்டத்தவர்கள் உள்ளடங்கலாக புதிதாக பதினாறு குடும்பங்களை எமது கிராமத்தில் குடியமர்த்த வெளிநாட்டில் இருந்து வந்து நிற்கும் தனிநபர் ஒருவர் முயற்சி செய்கிறார். அரசாங்கத்தால் வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்ட காணியினை முறையான மாற்றீடு செய்யாது அரச காணியில் தனிநபர் தான் விரும்பிய குடும்பங்களை குடியமர்த்த முயல்கிறார். இதனை ஏற்க முடியாது. எமது மாவட்டத்தில் பலர் காணியில்லாது இருக்கின்ற நிலையில் வெளி மாவட்டத்தில் இருந்து மக்களை குடியமர்த்த முயல்வது பிழையான செயற்பாடு. அடுத்து எமது மாவட்டத்துக்கென ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனுமதி வழங்காது வேறு அரசியல்வாதிகள், வேறு மாவட்ட எம்பிகள் எமது மாவட்டத்தில் குடியேற்றத்தை மேற்கொள்ள அனுமதி வழங்கியதாக குடியமர்த்தும் வெளிநாட்டு நபர் கூறுகிறார். இதற்கு எமது மாவட்ட எம்பிகளே முடிவு காண வேண்டும். இதற்கு எமக்கு தீர்வு வேண்டுமென அவர்கள் இதன்போது தெரிவித்தனர். இதன்போது அரச சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக குறித்த காணி தனிநபரால் வழங்க முடியாது, அதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என இதன்போது மாவட்ட அரசு அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர் உறுதியளித்ததாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் பண்டிகை பதினாறு வீட்டு திட்டம் குடியேற்றத்தை பற்றி கதைக்கிறோம். நாங்கள் இந்த பிரச்சனைக்காக வேண்டி பிரதேச செயலாளர் அரசு அதிபர் வந்து கதைச்ச நாங்கள். அரசு அதிபர் சொல்கிறார், அந்த காணி ஏற்கனவே அவரிடம் பெர்மிட் எல்லாம் ரத்து செய்தாச்சு, அவர் அதில் வீடு கட்ட முடியாது, எப்படி கட்ட முடியும் என்று சொல்கிறார். அதால் அவர் அங்கே எந்த வீடுமே கட்ட முடியாது. மக்கள் குடியேற்றம் ஊருக்குள்ளே எவ்வளவோ வீடு இல்லாத மக்கள் இங்கே இருக்கும் பொழுது வெளி மாவட்ட ஆட்களை கொண்டு வந்து இங்கே குடியேற்றக்கு இருக்கிறார். அது எப்படி சாத்தியப்படும்? திருவண்ணாமலை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு இப்படி வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து இங்கே குடியேற்றினால் இங்கத்த ஊர் மக்களுக்கு காணிக்க இங்கே நாங்கள் போகிறோம். அதால் எங்களுக்கு இந்த காணி பிரச்சனையை உடனடியாக நிப்பாட்டி எங்கிற ஊர் மக்களுக்கு முதல் காணியை கொடுக்கட்டும் அவர் விரும்பினார். அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் இன்றைய தினம் பன்றிக்கேதகுளத்தில் ஒரு குடியேற்றத்தை தடுப்பதற்கான ஒரு முன் ஏற்பாட்டில் வந்திருக்கின்றோம். டிஎஸ்ஐ போய் சந்திச்சேன். டிஎஸ் சொல்லியிருக்கிறார், அவருக்கு இதில் இந்த வீட்டு திட்டம் கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லை என்றும், அரசாங்க அதிபர் சொல்லியிருக்கிறார் அவருக்கு அந்த இடத்துல காணி இல்லை என்றும். அதெல்லாம் நாங்கள் இதை நம்பி ஏற்றுக்கொண்டு போகிறோம். ஆனால் அவர் அத்துமீறி இன்னொரு இடத்துல ஒரு ரயில்வே கடவை ஒன்றை போட்டு கொண்டிருக்கிறார். எங்கள் பிரதான வீதியான அம்பாள் வீதி இப்பொழுது கரண்ட் மின்சாரங்கள் எல்லாம் அந்த பாதையால நட போய்கொண்டிருக்கு. மக்கள் ஏற்பாடுகளும் அந்த பாதையில தான். இரண்டு ஆலயங்கள் இருக்கின்றது. ஒன்று கிறிஸ்தவ தேவாலயமும் ஒன்று சைவ ஆலயம். இரண்டு ஆலயங்கள் அந்த கிராமத்திலே பேர் போன ஆலயங்களா இருக்கின்றது. அந்த இடத்துக்கு போவதற்கான பாதையை தடுத்து இந்தியாவில் ஒரு பாதை திறப்பதற்கான ஏற்பாடு அவற்றை செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுக்கு எங்க முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், அந்த புலம்பெயர்ந்த உறவுகள் அவருக்கு கொடுப்பதை சிந்தித்து கொடுக்க வேண்டும். அந்த புலம்பெயர்ந்த உறவுகள் ஏமாந்து கொண்டு போகின்றார்கள். அது அதுதான் இதில் உள்ள முக்கியமான ஒரு நிகழ்வு. அதால அவர் செயற்பாடுகளை நாங்கள் என்றைக்கும் கண்டிக்கின்றோம். அவர் அந்த அங்கே அந்த செயற்பாடுகளை செயற்படுத்துவாராக இருந்தால் இன்னும் அதுக்கு அதுக்கான தடுப்பு ஏற்பாடுகள் இன்னும் நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த எந்த ஊர்?
பன்றிக்கேதகுளம் ஸ்ரீ செல்வமுத்துமாரியம்பாள் வீதி.
அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பிரச்சினைகளுக்கு இந்த வாரத்தில் தீர்வு வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் இரண்டு வார காலம் சட்டப்படி வேலை தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்துள்ளன. எவ்வாறெனினும் இந்த போராட்டமானது மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகளை பாதிக்காது என அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளை நூறு வீதம் வழங்குவதாக சீன அரசாங்கம் அமைச்சுக்கு உறுதிப்படுத்தியுள்ளதாக அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை பாடப்புத்தகங்களை பிரதேச களஞ்சியங்களுக்கு விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படும். பிரதான மற்றும் தேசிய பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து பாடசாலைகளுக்கும் மதிய உணவு வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். இதன் மூலம் பதினேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். இதேவேளை பொருளாதார நெருக்கடி நிலைமைகளுக்கு மத்தியிலும் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் பதினாறாயிரம் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக விவசாய தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன்களை வழங்கும் செயல்முறை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கையெழுத்திடப்பட்டது.
முதல் கட்டத்தில் இந்த வேலை திட்டத்துக்கு பங்களிப்பை வழங்கும் இலங்கை வங்கி, பிரதேச அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றுடன் விவசாய பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் ஞானக தர்மகீர்த்தி இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டார். இதன்படி எதிர்காலத்தில் மக்கள் வங்கியுடனும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் முதற்கட்டமாக முன்னோடி திட்டங்களை நடைமுறைப்படுத்த தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ஆறு பிரதேச செயலகங்களின் விவசாய நவீனமயமாக்கல் நிலையங்கள் ஊடாக வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த தலா இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபா வீதம் அறுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக பத்து மில்லியன் ரூபா பெறுமதியான விவசாய நவீனமயமாக்கல் திட்டங்களை நடைமுறைப்படுத்த எழுபத்தி ஐந்து பிரதேச செயலகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
இலங்கையில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் நூற்று அறுபத்தி நான்கு இலங்கையர்களுக்கு எதிராக சிவப்பு பிடிபிராந்து உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது.
சர்வதேச போலீசாரிடம் இவ்வாறு சிவப்பு பிடிபிராந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக குழு செயற்பாடுகள், போதைப்பொருள் வர்த்தகம், போதைப்பொருள் கடத்தல், கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக இவ்வாறு சிவப்பு பிடிபிராந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும் நோக்கில் சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது. இந்த குற்றவாளிகளில் அநேக மாணவர்கள் துபாயில் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்தியா, பிரான்ஸ், இத்தாலி, இங்கிலாந்து உள்ளிட்ட வேறு நாடுகளிலும் மேலும் சில குற்றவாளிகள் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
கிளப் வசந்த படுகொலையுடன் தொடர்புடையதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கஞ்சிப்பானை இம்ரான் பிரான்சில் வாழ்ந்து வருவதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இவருடன் குடு அஞ்சு என்ற மற்றொரு பாதாள உலக குழு தலைவரும் பிரான்சில் தங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் இந்த சந்தேக நபர்கள் கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என குற்ற விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது.
பேக்கரி உரிமையாளர்கள் பானின் விலையை குறைக்க தவறினால் பானுக்கு கட்டுப்பாடு விலை அறிமுகம் செய்யப்படும் என அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வர்த்தக விவகார அமைச்சர் நளின் பெர்னாண்டோ இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் இரண்டு நாட்களில் பேக்கரி உரிமையாளர்கள் பானின் விலையை குறைக்காவிட்டால் கட்டுப்பாட்டு விலை அறிமுகம் செய்யப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பேக்கரி உற்பத்தியாளர்களை சந்தித்து பான் மற்றும் பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்குமாறு கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் விலை குறைப்பு தொடர்பில் தீர்மானம் எடுக்காவிட்டால் அரசாங்கம் தீர்வு ஒன்றை எடுக்க நேரிடும் என பேக்கரி உற்பத்தியாளர்களிடம் கூறியதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சாண்ட்விச் மற்றும் சாதாரண பான் ஆகியவற்றின் விலையை குறைக்க வேண்டும் என அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக நானூற்றி ஐம்பது கிராம் எடையுடைய பானின் விலை மக்களினால் உணரக்கூடிய வகையில் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நளின் பெர்னாண்டோ உறுதியளித்துள்ளார்.
யாழில் உள்ள மருந்தகம் ஒன்றில் உயிரிழந்த உறவினர் ஒருவரின் மரணச் சடங்கு இடம்பெற்ற நிலையில் சுகாதார அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் உள்ள வீடு ஒன்றை தனியார் மருந்தகமாக பதிவு செய்து நடாத்தி வரும் நிலையில் குறித்த மருந்தகத்தின் உறவினர் ஒருவரின் மரணச் சடங்கு மருந்தகத்தில் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மருந்துகள் குளிரூட்டப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பாக பேணப்பட வேண்டும் என சுகாதார வழிகாட்டல்களில் குறிப்பிடப்படுகின்ற நிலையில் உயிரிழந்தவரின் சடலத்தை இரு நாட்களாக குறித்த மருந்தகத்தில் வைத்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அத்தோடு மரணச்சடங்கை நடாத்துவதற்காக மருந்தகத்திலிருந்து சில மருந்துகள் வெளியில் கொண்டு செல்லப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் மருந்தகத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் அவர்களின் விசாரணைகளுக்கு அழுத்தங்கள் உயர் அதிகாரிகளால் பிரயோகிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் சுமார் பதினைந்தாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
அத்தோடு இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் பல மூடப்படும் அபாயத்தில் உள்ளமையினால் இந்த நிலை ஏற்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்குமாறு நேற்று மஹிந்த அமரவீரவுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெய் இறக்குமதி செய்யும் போது துறைமுகத்தில் செலுத்தப்படும் வரிக்கு மேலதிகமாக தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட பின்னர் வரி செலுத்த வேண்டியிருப்பதால் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அதிக வரி விதிப்பினால் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். மேலும் சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பானது தொழிற்சாலைகள் மூடப்படுவதற்கு பிரதான காரணம் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி நிறுவனங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுவதற்காக முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகளுக்கு வழங்கப்பட்ட நியமனங்களை ரத்து செய்யாத மாகாண அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது.
குறித்த மேற்பார்வை செயற்பாட்டுக்காக ஒத்திவைக்கப்பட்ட தேர்தல்கள் தொடர்பாக முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் மற்றும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் அவர்களுக்கு நியமனம் வழங்கப்படாத சில மாகாண ஆளுநர்கள், தேர்தல் கண்காணிப்பாளர்கள் உட்பட கட்சி ஆணைக்குழுவிடம் அண்மையில் முறைப்பாடுகள் சமர்ப்பித்திருந்தார். இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தின் பிரகாரம் தெற்கு மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர்கள் உரிய அழைப்பாணையை ரத்து செய்த நிலையில் மேல் மற்றும் மத்திய மாகாண ஆளுநர்கள் இதுவரை உரிய பதில் அளிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக நேரடியாக இரு மாகாண ஆளுநர்களுக்கும் தேர்தல் ஆணையம் நினைவூட்டல் கடிதம் அனுப்பியது. இருப்பினும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் குறித்த நியமனங்களை ரத்து செய்யாத மாகாண ஆளுநர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபரிடம் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல் ஆணைக்குழு இந்த வாரம் அறிவிக்க உள்ளதுடன் அது தொடர்பான கலந்துரையாடல் நாளை இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் அநேகமாக செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான கணக்கெடுப்பை எதிர்வரும் முப்பத்தோராம் தேதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்கனவே வழங்கியிருந்தோம். இதில் சுமார் நான்கு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து தொன்னூற்றி இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றன. நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களில் இருந்து மாவட்ட மட்டத்தில் அதிகளவான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவுக்கும் கணக்கெடுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கணக்கெடுப்பு அலுவலரால் தகவல் கட்டமைக்கப்பட்ட பின்னர் அனைத்து பிரதேச செயலாளர்களும் கிராம உத்தியோகத்தர் பிரிவு ரீதியில் விண்ணப்பதாரர்களின் முழுமையான விவரங்களை கண்காணிக்க முடியும். கணக்கெடுப்பின் முடிவில் அந்தந்த குடும்பங்களின் தகவல்கள் தேர்வு குழுக்களால் கண்காணிக்கப்படுகின்றன. தேர்வு குழுக்கள் கணக்கெடுத்த குடும்பத்தின் தகவலை கண்காணித்து தெரிவு அளவுகோலின் கணக்கீட்டை அங்கீகரிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். இவ்வாறு தெரிவு அளவுகோல்கள் கணக்கிடப்பட்ட பின்னர் வறுமையை கணக்கிடுவதற்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. இந்த நலன்களுக்கு விண்ணப்பிக்கும் போது எப்போதும் மிக சரியான தகவல்களை வழங்குமாறு நாம் கோரிக்கை விடுக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
எங்களிடம் ஒற்றுமை இல்லை என கூறுபவர்களுக்கு பலமான செய்தியை கூறியுள்ளோம் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் தமிழ் மக்கள் பொதுசபை ஆகியவற்றுக்கிடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை தந்தை செல்வா கலையரங்கில் கைச்சாத்திடப்பட்ட பின்னர் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இது இலகுவாக நிறைவேறிய ஒரு விடயம் அல்ல. கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் இந்த விடயங்கள் பேசப்பட்டது. அதேபோல் சிவில் சமூகங்கள் மத்தியில் இது பேசப்பட்டது. பேசப்பட்டு பல்வேறுபட்ட சந்திப்புகள், பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு இறுதியில் இன்று இது நிறைவேறியிருக்கின்றது. இது நிறைவேற மாட்டாது என்று சொன்னவர்கள் பல பேர், இது நிறைவேறக்கூடாது என்று விரும்பியவர்கள் பல பேர், இதற்கு எதிராக சவால் விட்டு இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்வோம் என்றும் கூறியவர்கள் பல பேர். இவை எல்லாவற்றையும் தாண்டி இன்று இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இது இது மாத்திரமல்ல, இனிமேலும் இது குழப்பப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் நிறையவே இருக்கிறது. இதனை இல்லாமல் செய்ய வேண்டும், இதனை உடைத்தெறிய வேண்டும் என்று அரசு தரப்பிலும் சரி, எங்கள் தமிழ் தரப்பில் இருந்தும் பல பேர் வேலை செய்யக்கூடியதற்கான சாத்தியப்பாடுகள் நிறையவே இருக்கிறது. ஆகவே இவை அனைத்தும் நாங்கள் கவனத்தில் எடுத்து செய்யப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். இலகுவாக நாங்கள் நடைபோட முடியும் என்பதல்ல. பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கிறோம். பல்வேறுபட்ட சிக்கல்கள் எங்களுக்கு மேல் கொண்டு வரப்படும் என்ற சூழ்நிலைகள் இருக்கின்றது. இவை அவ்வளத்தையும் எதிர்த்து நாங்கள் போராடி போராடித்தான் நாங்கள் முன்னேற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். இன்று இதனுடைய முக்கியமான நோக்கம், நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வர போகிறோம் என்றால் அந்த பொது வேட்பாளர் ஏன் என்பதற்கு பல காரணங்கள், நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்கலாம். இதில் முக்கியமாக உள்ள இருக்கக்கூடிய விடயம், இதுவரை காலம் யுத்தத்துக்கு பிற்பாடு யுத்தத்துக்கு பிற்பாடு அரசாங்கம் எங்களை கூப்பிடும், பேசும், ஆனால் இது நடக்காது. இப்பொழுது நாங்கள் ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்கிறோம். நீங்கள் யாராவது பேச விரும்பினால் வரலாம், நாங்கள் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாங்கள் இப்பொழுது ஒருமித்து ஒரு குழுவாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், சிவில் அமைப்புகள் நாங்கள் ஒன்றாக செய்து ஒரே செய்தியை அவர்களுக்கு சொல்லுகின்றோம். ஆகவே இப்பொழுது இனிமேல் அது யாராக இருந்தாலும் கூட அவர்கள் பேச வேண்டும் என்று சொன்னது தேவை ஏற்பட்டால் இதனை நோக்கி அவர்கள் வருவார்கள். ஏற்கனவே நாங்கள் இப்படியான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு முன்பாக இதை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்த காலகட்டத்திலேயே நிச்சயமாக சிங்கள இடங்களில் அல்லது தென்பகுதியில் ஒரு அச்ச நிலை ஏற்பட்டது. இவர்கள் ஒன்றை உருவாக்கப் போகிறார்கள். எல்லோருமே தேடி வந்தார்கள். ஜேவிபியினர் வந்தார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்தார்கள், சஜித் பிரேமதாசா வந்தார்கள், வீடு வீடாக தலைவர்களை தேடி போனார்கள். இதெல்லாம் முன்னர் நடக்கவில்லை.
கடந்த தேர்தலில், அதுக்கு முன்னர் நடந்த தேர்தல்கள் பார்த்தால் கொழும்பில் யாரோ ஒரு தரப்புடன் பேசி விடயங்கள் முடிந்துவிடும். ஆனால் இன்று தேடி வருகிற சூழ்நிலை எப்படி உருவானதென்றால், இவர்கள் ஒன்றுபட போகிறார்கள், ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறார்கள், அதற்கு முன்பாக நாங்கள் இவர்களுடன் பேசி யாரை விலக்க வேண்டும் முடியும் என்ற கணக்கில் தான் வந்தார்கள். இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்குக்கு மாத்திரமல்ல கிழக்குக்கும் போகிறார்கள். ஆகவே அவர்கள் எங்களை தேடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். நிச்சயமாக அதில் நாங்கள் முதல் கட்ட வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது ஒன்றுபட்டிருக்கிறோம். ஒன்றுபட்டு இனிமேல் பேச வேண்டிய தேவை ஒன்று இப்போ உருவாகியிருக்கு. இனிமேல் தனிப்பட்ட முறையில் இபிஆர்ல உடன், டெலோவுடன், புலட்டுடன் அல்லது சிவில் சமூகத்துடன் யாருடனும் தனித்து பேசுவதல்ல. இனிமேல் இவர்கள் ஒரு எம்ஓயுவை சைன் பண்ணி இருக்கிறார்கள், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கிறது. அவர்களுடன் பேசித்தான் நாங்கள் தீர்மானங்களுக்கு வர வேண்டும் என்ற ஒரு கட்டத்தை நாங்கள் இப்பொழுது உருவாக்கி இருக்கிறோம் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இது இன்னும் ஒரு அச்ச உணர்வை அவர்களுக்கு கொண்டு வரும். ஆகவே நான் சொல் இதுவரை காலமும் பல்வேறுபட்ட எக்ஸ்கியூஸ், அதாவது உங்களுக்கு ஒற்றுமை இல்லை, உங்களுக்கு ஒற்றுமை இருந்தால் எப்போவோ நாங்கள் எல்லாத்தையும் சாதித்து முடிச்சிருப்போம் என்று சொன்னவர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு ஒரு மிக காத்திரமான பதிலை நாங்கள் சொல்லி இருக்கிறோம். இது எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறோம். இதனை வெளிப்படையாக பேசுவதாக இருந்தால் இதில் கலந்து கொள்ளாத தமிழரசு கட்சியும் அதனை புரிந்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் இதனை ஆதரிக்கிறார்கள், இது தேவை என்கின்றார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய உள் பிரச்சனைகள் சில சமயம் அவர்களுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படுத்தினால் நிச்சயம் அவர்களில் பெரும்பான்மையோர் இதனுடன் ஒத்து இணங்கி போய் இந்த விஷயத்தை வெற்றியிட வைப்பார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் எமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு மிக மிக முக்கியமானது. எமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நோக்கி நாங்கள் இதுவரை அரசாங்கம் சொன்னதுக்கு வாங்க பேசுவோம், பதிமூன்றை பற்றி பேசுவோம் அல்லது இருபத்தி ரெண்டை பற்றி பேசுவோம், ஏதோ வாங்க பேசுவோம் என்ற நிலையை மாற்றி நாங்கள் எமது மக்களினுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான அடுத்த கட்ட அரசியல் நகர்வை மேற்கொள்வதற்கான முதல் படிதான் இந்த விடயம். இதில் நாங்கள் காத்திரமான ஒரு வெற்றியை பெறுவோமாக இருந்தால், வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் மிக பிரம்மாண்ட முறையில் இது வாக்களிப்பார்களா இருந்தால், அந்த செய்தி என்பது தமிழ் மக்கள் மிக காத்திரமான ஒரு செய்தியை எல்லோருக்கும், அது சிங்கள தரப்பாக இருக்கலாம் அல்லது அது ராஜதந்திர தரப்பாக இருக்கலாம், சர்வதேச தரப்பாக இருக்கலாம், யாருக்கும் அது ஒரு செய்தியை சொல்லும் என்னவென்றால் தமிழ் மக்களின் பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுது ஒரே குரலில் பேசுகிறார்கள், ஒரே குரலில் கேட்கிறார்கள், ஜனநாயக முறையில் கேட்கிறார்கள். அதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்று சொன்ன தேவை எல்லோருக்கும் ஏற்படும். அந்த தேவையை அதை நிறைவேற்றுவது மக்களினுடைய முழுமையான ஒரு வாக்களிப்பினூடாக மக்கள் ஒரு பலமான ஒரு சக்தியாக அந்த வாக்களிப்பினூடாக எங்களை மாற்றுவதனூடாக நிச்சயமாக எவரும் எங்களிடம் வந்து நீ இப்படி பேசலாம் அப்படி பேசலாம் என்று சொல்ல முடியாது. மக்கள் இந்த விடயங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த டெமோக்ராட்டிக் வேர்டிக்ட் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய சூழல் உருவாக உருவாகும். ஆகவே அந்த நிலையில் இன்று நடந்த விடயம் என்பது மிக மிக முக்கியத்துவமானது. பல படிகளை கடந்துதான் நாங்கள் இந்த கையெழுத்தை வைத்திருக்கிறோம். நிச்சயமாக ஒன்றிணைந்து ஒரே அடிப்படையில் செயல்பட்டு நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூன்று மாசத்துக்குள் தேர்தல் வந்துவிடும், ரெண்டு மாசத்துக்குள் தேர்தல் வந்துவிடும். அதற்கு முன்பாக முழு வடகிழக்கிலும் மாத்திரமல்ல ஏனைய தமிழ் மக்கள் வாழக்கூடிய பிரதேசங்களிலும் இந்த விஷயங்கள் முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும். நாங்கள் ஒரு காத்திரமான வாக்கை பெற்று தமிழ் மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
தனித்துவமாக வாழ்கின்ற எந்த ஒரு மக்கள் கூட்டமும் ஒரு நாட்டிலே தனித்து இயங்கக்கூடிய ஏற்பாடுகள் சர்வதேச சட்டங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
நேற்றைய தினம் திங்கட்கிழமை யாழ் தந்தை செல்வா நினைவரங்கத்தில் இடம்பெற்ற தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உருவாக்கத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் ஒரு அலகு சட்டத்தின் பிரகாரம் அவர்களுக்கான உரிமை வழங்கப்பட வேண்டும். சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் முதலாம் உறுப்புரிமை தெளிவாக கூறுகிறது, ஒரு நாட்டில் வாழுகின்ற எந்த ஒரு மக்கள் கூட்டமும் தனித்து தனித்துவமாக இயங்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கூறுகிறது. தமிழ் மக்கள் இலங்கையில் சுயநிர்ணய உரிமையோடு வாழ்வதற்கு விரும்புகிறார்கள். அதனை ஆட்சியாளர்கள் ஏற்பதற்கு ஏற்ற மனோநிலை அவர்களுக்கு இன்னும் மேற்படாதது கவலை ஏற்படுகிறது. பெரும்பான்மை சர்வாதிகாரத்தின் கீழ் தமிழ் மக்களுக்கு எதிரான நிகழ்ச்சி நிரல்கள் தொடர்ந்து அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் பெரும்பான்மையின் சர்வாதிகாரத்தை எதிர்கொள்வதற்கான கட்டமைப்பாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கியுள்ளோம். இந்த அமைப்பானது தமிழ் மக்கள் சார்ந்து இடம்பெறுகின்ற அநீதிகளுக்கு எதிராகவும் தமிழ் மக்களின் எதிர்கால அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கான முயற்சிகளை செவ்வனே நிறைவேற்றும் என நம்புகிறேன். பதிமூன்றாவது திருத்தம் சர்வாதிகாரத்தின் கீழ் உள்ள ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு, அதனை நாங்கள் ஏற்கப் போவதுமல்ல. பதிமூன்றாவது திருத்தம் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு அல்ல என நான் ஏற்கனவே கூறியுள்ளோம். நீங்கள் கேட்கக்கூட அண்மையில் பதிமூன்றை ஏற்கிறோம் என கூறினீர்கள், இப்போது ஏற்க மாட்டோம் என கூறுகிறீர்கள் என கேட்கக்கூடும். தற்போது உள்ள சூழ்நிலையில் எமது இருப்பை பாதுகாப்பதற்கு பதிமூன்றாவது திருத்தத்தை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம் என்பதற்காக அதனை நிரந்தர தீர்வாக ஏற்க மாட்டோம்.
எமது நிலங்கள் பறிக்கப்படுகின்றது, எமது நிலங்கள் பாதுகாப்பு தரப்பினர்களுக்காக கையகப்படுத்தப்படுகின்றது. இவற்றை தடுக்க வேண்டுமானால் பதிமூன்றாவது திருத்தத்தில் உள்ள காணி அதிகாரங்கள் மாகாணங்கள் பெற்றால் மட்டுமே தடுக்க முடியும். இதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை கூறலாம் என நினைக்கின்றேன். நான் முதலமைச்சராக இருந்தபோது வன்னி நிலப்பரப்பில் சுமார் இருநூறு ஏக்கரில் விவசாயம் மற்றும் பழச்செய்கை செய்வதற்கான திட்ட வரைவுகளை வெளிநாடு ஒன்றுடன் இணைந்து தயாரித்தோம். செய்கைக்குரிய ஏற்ற சூழல், நீர் வசதியெல்லாம் சாதகமாக அமைந்த நிலையில் மத்திய அரசாங்கத்தின் காணி ஆணையாளரிடம் அனுமதி பெற வேண்டும் என்ற ஏற்பாடுகளின் பிரகாரம் அனுமதிக்காக சமர்ப்பித்தோம். எமது திட்டத்தை நிறைவேற்றவிடக் கூடாது என்பதற்காகவே சாக்குப்போக்கு கூறி திட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தட்டி கழித்து விட்டார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.